Jesus loved me with everlasting love.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை யாவரும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாள் தியானத்துக்கு என்று தெரிந்து கொள்ளப்பட்ட வசனம் ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் நம்ம பார்த்தால், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்று சொல்லி யோசேப்பு அவர்கள் வந்து தன் அண்ணன்மார்கிட்ட இந்த வார்த்தைகளை சொல்றார் அன்பர்களே. அதாவது யோசேப்புடைய அண்ணன்மார்கள் வந்து யோசேப்புக்கு தீமை செய்கிறார்கள். அதாவது யோசேப்பை கொன்று போடும்படிக்கு அந்த குழியில கொண்டு வந்து போறாங்க அன்பார்களே. ஆனால் தேவன் யோசேப்போடு இருந்தனால் அங்க யோசேப்பு காக்கப்படதான் நாம பார்க்கிறோம். அடுத்து பார்க்கும்போது வந்து யோசேப்பை வந்து எகிப்துக்கு கொண்டு போற கொண்டு போகிறார்கள். அந்த இடத்துல யோசேப்பு வந்து அநேக கஷ்டங்கள், அநேக துன்பங்கள், அநேக தீமைகள், செய்யாத தவறுக்கு ஆஹ் அவர் செஞ்சதாக அவர் மேல பழிய சுமத்தி சிறைசாலைக்கு அனுப்புனதாக நம்ம பார்க்கிறோம் மாணவர்களே. ஆனால் எத்தனை தீமைகள் யோசேப்பு அனுபவி அனுபவிச்சிருந்தாலும் யோசேப்புக்குள்ள காணப்படுறது ஒன்னே ஒண்ணுதான், தேவன் என்னோடு இருக்கிறார், தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார், தேவன் கண்டிப்பாக என்னை வந்து இந்த தீமையிலிருந்து என்னை விடுவிப்பாருங்கிற அந்த முழு நிச்சயம் தேவன் மேல வைத்திருந்தார் அன்பர்களே. அடுத்து பார்க்கும்போது வந்து அந்த தீமை யோசேப்புக்கு நடந்தாலும் தேவன் அதை நன்மையாக முடிய பண்ணிருக்கிறார் அன்பர்களே. அது எப்படின்னு பார்த்தால், எகிப்துக்கு ராஜாவா இருக்கிற பார்வோனுக்கு அடுத்து யோசேப்பு தான் அந்த எகிப்தை வந்து ரூல் பண்ணதாக நம்ம பார்க்கிறோம். தன் அண்ணன்மார்கள் தீமை செஞ்சாலும் தேவன் அந்த தீமையிலும் ஒரு நன்மையாக காரியத்தை செஞ்சு அங்க அநேக ஜனங்கள் உயிரோட காக்கும்படிக்கு யோசேப்பை வந்து அந்த ஸ்தானத்துக்கு உயர்ந்ததாக நம்ம பார்க்கிறோம் அன்பர்களே. அது போலதான் இந்த நாட்களை கூட வந்து நம்ம பாருங்க, அநேக கிறிஸ்துவத்துல அநேக ஜனங்கள் சொல்ற ஒரு வார்த்தை என்னன்னு பார்த்தால், எங்க வாழ்க்கையில தீமைகளை கொண்டு வந்தது தேவன் தான், அந்த தீமைகளை கொண்டு வந்து சோதிக்கிற ஒரு தேவன் தான் என்று சொல்லி ஈஸியாக அந்த பழியை தூக்கி ஆஹ் தேவன் மேல சுமத்துறவர்களாக அநேக நம்ம பார்க்கிறோம் அன்பார்களே. ஆனால் வசனம் சொல்லப்படுது, யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல, தேவன் பொல்லாங்கினால் ஒருவரும் சோதிக்கிறவர் அல்ல என்று சொல்லப்படுது அன்பார்களே. அப்போ எப்படிதான் நம்ம வாழ்க்கையில தீமைகள் வருது என்று சோதனை வருது நம்ம பார்த்தால், ஒன்று வந்து சாத்தான் மூலமாக அவனுடைய தந்திரத்தின் மூலமாக தீமைகள் வந்து நம்ம வாழ்க்கையில விதைக்கிறான் அன்பார்களே. அடுத்து வந்து சத்துருக்கள் மூலமாக நம்ம வாழ்க்கையில தீமைகள் உண்டாகுது அன்பார்களே. மூன்றாவது காரணம் என்னன்னு பார்த்தால், நம்முடைய புத்தினத்து நிமித்தம் வந்து நம்ம வாழ்க்கையில தீமைகள் வருது அன்பார்களே. அதாவது தீமைகள் என்றால் என்ன நம்ம பார்த்தால், கஷ்டங்களோ வறுமைகளோ வியாதிகளோ ஆஹ் இது போல அநேக காரியங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம் அன்பர்களே. இதில் நம்ம சிக்கப்படும் போதோ இந்த சோதனை தேவனால் தான் வந்தது என்று சொல்லி நம்ம சொல்லக்கூடாது நண்பர்களே. ஏனால் வசனம் சொல்லப்படுது, சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல, நீதிமானுக்கு ஆஹ் துன்பங்கள் அநேகம் வருது, ஆனால் கர்த்தர் அதுல அதுல இருந்து அவங்களை விடுவிக்கிறார் என்று சொல்லி வசனம் சொல்லப்படுது நண்பர்களே. உதாரணத்துக்கு பாருங்க, பவுலும் சீலாவும் வந்து சிறைசாலையில் இருக்கிறாங்க. அது அவங்களுக்கு தீமை தான் நண்பர்களே. ஜெயில இருக்கிறது தீமை தானே. ஆனால் அந்த தீமையிலும் தேவன் ஒரு நன்மையாக ஒரு காரியத்தை செய்யறாரு. அது என்னன்னு பார்த்தால், அந்த ஜெயில இருக்கிற அந்த சேவக சேவகன் வந்து பவுலர்கள் இயேசுவை பத்தி சொன்ன உடனே அங்க மனமாறி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதாக நாம் பார்க்கிறோம். அவங்க இருக்கிறது தீமையில இருக்கிறாங்க, கஷ்டத்துல இருக்கிறாங்க. அந்த தீமையிலும் தேவன் வந்து அங்க ஒரு ஆத்மா காக்கப்படும்படிக்கு ஒரு நன்மையான காரியங்கள் செஞ்சிருக்கிறார் நண்பர்களே. ஆகையால் நம்ம வாழ்க்கையில வருகிற தீமைகளோ கஷ்டங்களோ எல்லாவற்றிலும் தேவன் வந்து நம்மளை விடுவிக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். விடுவித்து அவர் வந்து நமக்கு நன்மை செய்கிறவராகவே இருக்கிறார் நண்பர்களே. ஆகையால் நன்மை செய்கிறவராக இருக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை மட்டுமே நம்ம நம்பிக்கொண்டு அவர் விடுவிக்கப்பட விடுவித்த விடுவிக்க இயேசு வல்லவராக இருக்கிறார். அடுத்து விடுவித்த உடனே அதிலிருந்து நமக்கு ஒரு நன்மையான காரியத்தை நம்மளுக்கு உண்டு பண்ண அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார் நண்பர்களே. ஆமீன்.
Hallelujah.